ஹலோ மக்களே, திருலட்சுமி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. திரு திவ்யாவுக்கு என்கேஜ்மெண்ட் வேலைகள்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கும்போது நம்ம திவ்யாவுக்கு தெருவுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆன விஷயம் எல்லாமே தெரிய வருது. இனி திவ்யாவோட முடிவு என்னவா இருக்க போகுது? வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம திருவும் திவ்யாவை பார்த்து நாளைக்கே நமக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, நான் அதுக்காக பார்த்து பார்த்து ரிங் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கிட்ட கொடுக்கும்போது திவ்யாவும் அந்த ரிங்கை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாளாட்டு நான் இதுக்காக தான் நான் யோசிச்சிட்டே இருந்தேன், நம்ம இவ்வளோ நாளாட்டு லவ் பண்ணி இப்போ நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறோம், இந்த நாள் வர்றதுக்காக நான் எத்தனை நாளாட்டு ஏங்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் திருக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, திருவும் வேற ஒரு ஃபோன் கால் வந்த உடனே அந்த இடத்துக்கு போகிறாங்க. நம்ம திவ்யாவும் மொட்டை மாடிக்கு கிளம்பும்போது அந்த இடத்துல நம்ம மகா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. மகாவும் திவ்யாவை பார்த்த உடனே, அக்கா நீங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படி சொன்னபோது நம்ம திவ்யாவும், ஆமாம் மகா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நாளைக்கு எனக்கும் திருவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுதுல, அதை நினச்சி தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. திரு எவ்வளோ நல்லவன் தெரியுமா, திரு எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அப்படிப்பட்டவன் கூட மேரேஜ் ஆக போகுதுன்னு நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா நம்ம மகா கிட்ட திருவை பற்றி பெருசாக புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கையில் இருந்த அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்கையும் நம்ம மகா கிட்ட, இங்கே பார்த்தியா மகா, இது வந்து திரு எனக்காக பார்த்து பார்த்து வாங்கின என்கேஜ்மெண்ட் ரிங்கு, நீயும் இதை பார்த்துட்டு சொல்லு நல்லா இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா கிட்ட அந்த ரிங்கை கொடுக்குறாங்க. மகாவும் அதை கையில வச்சு பார்த்துட்டு, ஆமாக்கா இந்த ரிங்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருவோட அவங்களுக்கு நடந்த மேரேஜை பற்றி யோசனை வந்துட்டு இருக்கு நம்ம லக்ஷ்மிக்கு. அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கவனிச்சு நம்ம திவ்யாவும், எதற்காக மகா நீ இப்போ அழுதுட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைக்கா இந்த ரிங்கை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்து நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துட்டுன்னு நம்ம மகாவும் அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. நம்ம திருவும் திவ்யா இங்கே தானே இருந்தா, எங்கே தேடியும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முழுக்க தேடுறாங்க. அந்த இடத்துல அவங்க பாட்டிக்கிட்டேயும் கேட்குறாங்க, எங்கே திவ்யா போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தப்பா இருந்தா, பக்கத்தில் எங்கேயாவது போயிருப்பா, போய் தேடி பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திருவும் எங்கே தான் திவ்யா போயிருப்பா அப்படின்னு குழப்பத்துல நம்ம திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது திவ்யாவும் நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நானும் இங்கே தான் இருக்கேன், எங்கே தேடி உன்னை காணலையே அப்படின்னு கேட்கும்போது, நான் மொட்டை மாடியில தான் இருக்கேன், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம திரு இங்கே தான் வர போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே லக்ஷ்மி அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. ஐயோ இங்கே வேற திரு அவங்க வந்தாங்கன்னா நான் இங்கே இருக்கிறத பார்த்தாங்கன்னா எப்படி இருந்தாலுமே ஏதாவது பிரச்சனை ஆயிடும், இப்பவே கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கிட்ட மகாவும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுக்கா, நான் கீழே போய் கிச்சன்ல வேலையை பார்க்குறேன் அப்படி சொல்லும்போது நம்ம திவ்யாவும் விடுற மாதிரி இல்லை, எங்க போற மகா, எப்பவுமே வேலை வேலைன்னு சொல்லிட்டு எதுக்கு போயிட்டு இருக்க, ஒரு நாளுமே நீயும் திருவும் பார்த்ததே இல்லைல்ல, நான் உனக்கு திருவை இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் சொல்லும் போது நம்ம மகாவும் இல்லக்கா எனக்கு வேலை இருக்கு அப்படி சொல்லும்போது நம்ம திவ்யா இந்த வாட்டி விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பாக வேலையெல்லாம் மயிலையும் பார்த்துப்பாங்க, நீ என் கூட தான் இருக்கணும், திரு வேற கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான் அப்படின்ட்டு சொல்லும் போது நம்ம மகாவும் இப்போ என்ன செய்யறது, திவ்யாக்கா வேற நம்மளை விட மாட்டேங்கிறாங்களே, ஆனால் திரு மட்டும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடுமே, எப்படியாவது இந்த இடத்துல இருந்து கிளம்பிடணுமே, என்ன செய்யறது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டும் போது நம்ம திவ்யாவும் சரி இந்த ரிங் எல்லாம் இந்த பாக்ஸ் உள்ள கரெக்டாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அதுதான் சரியான சான்ஸ் சொல்லிட்டு நம்ம மகா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறாங்களே சொல்லலாம். சரி நமக்கு இப்போ கீழே போனோன்னா கண்டிப்பாக திரு அவங்க மேலே மாடிக்கு தான் வந்துட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட மாட்டிடுவோம், எதுக்கும் இதுக்கு பின்னாடி சைடில் ஒளிஞ்சிக்கலான்னு நம்ம லக்ஷ்மி ஒரு சைடில் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம திவ்யா இப்படி திரும்பி பார்க்கும்போது மகா இருக்க மாட்டேங்கிறாங்க, திரு வந்துடுறாங்க. திருவை பார்த்த உடனே எங்க மகா இங்கே தானே இருந்தா, அவளை காணுமே அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவோம் என்ன சொல்ற திவ்யா, நான் வரும்போதே மகா ஒன்றும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. திவ்யாவும் எதுக்கு தான் இந்த மகா இப்படி பண்றான்னு தெரியவே மாட்டேங்குது, அன்னைக்கு உங்ககிட்ட மகாவை இன்ட்ரோ பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சா அந்த டைம் இந்த இடத்துல இருந்து போயிட்டா இப்பவும் எங்க போனானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திருவோம் ஆமா அவ ஏற்கனவே ஒருக்கா வீட்டை விட்டு போறதுக்கு ட்ரை பண்ணா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திவ்யாவும் எனக்கும் அதை பத்தி நல்லாவே தெரியும், பாவம் அவ வாழ்க்கையில ஏதோ ஒன்று கஷ்டத்தை யோசிச்சுட்டே இருக்கா போல, எப்பவுமே ஏதோ நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கா, ஆனா என்னன்னு கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறா, அதுதான் எனக்கும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் சொல்லும் போது திருவும் எனக்கு என்னை விட மகா தான் இப்போ எல்லாம் முக்கியமாக போயிட்டால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரு கேட்கும்போது திவ்யாவும் அது என்னவோ தெரியல, மகாவுக்கு மேலே எனக்கு ஏதோ ஒரு தனி பாசம் இருக்கு, அது வேற இது வேறன்னு சொல்லிட்டு நம்ம திரு கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. திருவும் சரி என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாம் பார்த்தல நல்லா இருந்துக்கா பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம திவ்யாவும் நாளைக்கு நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுதுன்னு நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல நம்ம திருவை பார்த்து திவ்யாவும் எப்பவுமே நான் உன் கூட சேர்ந்து தான் இருக்கணும், உன் கூட நான் வாழணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட மாதிரி அது நடக்க போகுது, கூடிய சீக்கிரத்துல நம்ம மேரேஜ் பண்ண போறோம்னு நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு, திரு இப்பவே உனக்கு மடியில அப்படியே சாஞ்சி இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் அந்த இடத்துல பேசும்போது இது எல்லாத்தையுமே மகா அப்படியே மறைஞ்சு நின்று கேட்டுறாங்க. மகாவுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் ஃபீலிங்காகவே இருந்துட்டு இருக்கு, திவ்யாக்கா ரொம்பவே நல்லவங்க, பாவம் அவங்களோட வாழ்க்கையில நம்ம குறுக்க வந்துட்டோம், ஏன் தான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டுன்னு புரிய மாட்டேங்குது, அந்த திரு என்னை காப்பாற்ற வந்த போய் இப்படி போய் மாட்டிட்டாங்களே, இல்லைன்னா இவங்களோட லைஃப் நல்லபடியாக இருந்திருக்கும், அவங்க என்ன மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே இருந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது இவங்க மேரேஜ் நல்லபடியாக நடக்கணும் கடவுளேன்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம திவ்யாவும் எனக்கு ரொம்பவே குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவோ சரி நான் அங்கே தானே பெட்ஷீட் இருக்கு அதை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அதில் துணி காய போட்டிருக்கதை எடுக்கிறதுக்கு வரும்போது அந்த சைடில் தான் மகா நின்றுட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம திரு அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு மகாவை கவனிக்கலைன்னு சொல்லலாம். மகாவும் நல்ல வேளை திரு அவங்க என்னை பார்க்கல, அவங்க மட்டும் பார்த்துருந்தேன்னா இந்நேரத்துக்கு பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டே இருக்காங்க கடவுளை. அதே சமயத்தில் நம்ம திவ்யாவும் திருவை பார்த்து, என் மேலே நீ எவ்வளோ அக்கறையாக இருக்க திரு, இந்த அக்கறை தான் உன்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கணும், நமக்கு இடையில யாருமே வரக்கூடாது, நம்ம வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் திருக்கிட்ட பேசும்போது திருவோட மனசுல லக்ஷ்மி ஞாபகத்துக்கு வந்துடுறாங்க. என்ன திவ்யா கிட்ட நம்ம இவ்வளோ அன்பா இருக்கோம், ஆனா லக்ஷ்மியை பத்தின விஷயம் ஏதாவது திவ்யாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ என்ன செய்ய போறான்னு நினைச்சாலே ரொம்பவே வருத்தமா இருக்கு. என்கேஜ்மெண்ட் வேற நடக்க போகுது, ஆனா திவ்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம எப்படி நம்ம செய்யறது, எப்படியாவது திவ்யா கிட்ட இந்த உண்மையை சொல்லிடலாமான்னு ஒரு பக்கம் நம்ம திருவுக்கு இருந்தாலுமே இதனால குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமோன்னு ஒரு பயமும் இருக்குது. அதே சமயத்துல நம்ம திருவுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாவே வந்துடுது. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா நமக்கும் திவ்யாவுக்கும் இதனால ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதே, பேசாம இப்பவே உண்மையை சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம திரு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் திவ்யாவுக்கு திரு ஏற்கனவே மேரேஜ் பண்ண விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதை தெரிஞ்ச திவ்யா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்கு திரு இந்த மாதிரி செய்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திருவும் திவ்யா கிட்ட வேணும்னு நான் இப்படிலாம் பண்ணலை திவ்யா, ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படும் போது திவ்யாவும் விடுற மாதிரி இல்லை. என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் என்கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைச்சது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது நம்ம திருவும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் தான் அப்படி ஆயிடுச்சு, மற்றபடி அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவும் திவ்யா கிட்ட என்ன சொன்னாலுமே அவங்க சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. இனி நம்ம திவ்யாவுக்கு லக்ஷ்மின்னு ஒரு கட்டத்தில் தெரிய வரப்போகுதுன்னே சொல்லலாம்.